ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. நம்ம சேனலுக்கு இப்போ தான் முதல் முறை வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்க. ஆல் என்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி திருநெல்வேலி அல்வாங்க. திருநெல்வேலியில் அல்வா எப்படி ரெடி பண்ணுறாங்களோ சேம் அதே மெத்தடில் இன்றைக்கி நம்ம வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நான் எடுத்துருக்கக்கூடிய கோதுமை பார்த்திங்கன்னா வெள்ளை கோதுமை, நம்ம சப்பாத்திக்கு அரைச்சிக்கிறோம் இல்லைங்களா, அதே கோதுமையை தான் நான் இன்றைக்கி வந்து செய்கிறேன். சம்பா கோதுமை இதில் நான் சேர்க்கவே இல்லை. இந்த கோதுமையில் அல்வா எப்படி வருதுன்றதை இன்றைக்கி பார்க்கலாம். முந்நூறு கிராம் அளவுக்கு முழு கோதுமை எடுத்து நல்லா ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுட்டேங்க. கோதுமை வந்து நல்லா ஊறணும். ஊறின கோதுமையை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி பால் புழிஞ்சு எடுத்துக்க போகிறோம். நீங்கள் கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்தாலும் எடுக்கலாம், மிக்சிலையும் போட்டுக்கலாங்க. நான் வந்து மிக்சியில் போட்டு இன்றைக்கி பால் வந்து எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், கோதுமை நம்ம நசுக்கும் போது இந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா நசுங்கி வரணும். அந்தளவுக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ திருநெல்வேலியில் வந்துங்க சம்பா கோதுமை ஐம்பது கிராம் அளவுக்கு வெள்ளை கோதுமை வந்து சேர்த்துக்கிறாங்க. ஆனால் சம்பா கோதுமை இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் வெள்ளை கோதுமையில் நம்ம வந்து இன்றைக்கி ரெடி பண்ணுறோம். இப்போ கோதுமை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வந்து ஒரு ஃபில்டரில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டு வடிகட்டிக்கோங்க. இப்போ அல்வா செய்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இரும்பு கடாயில் செஞ்சிங்க அப்படின்னா அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக வருங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இரும்பு கடாயிலே செய்யுங்க. அல்வாவோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. இப்போ கோதுமை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை வந்து ரெண்டு முறை அரைச்சிக்கணுங்க. ஃபஸ்ட்டு ஒரு முறை அரைச்சிட்டு ரெண்டாவது ஒரு தடவை அரைச்சிட்டு பால் எடுத்துக்கோங்க. அந்த கோதுமை சக்கையை நல்லா பிழிஞ்சிடுங்க. அதை பிழியும் போது பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு அப்படியே நார் நாராக வர மாதிரி இருக்கும், லப்பர் மாதிரி இருக்கும். இது வந்து நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பால் ஃபுல்லாக வந்துருச்சுங்க. ஃபஸ்ட்டு ஒரு பால் எடுத்தது அந்தாண்ட பாத்திரத்துலையும், இப்போ ரெண்டாவது எடுத்தது இதுலேயும் இருக்குது. ரெண்டையும் ஒன்றாவே ஊற்றி நம்ம எடுத்து வச்சிடலாம். இது தனித்தனியாக வைக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. ரெண்டாவது எடுக்கிற பாலும் சரி, முதல்ல எடுக்கிறதும் ரெண்டுமே வந்து ஒரே பாத்திரத்தில் ஊற்றி எடுத்து வச்சுடுங்க. இதை வச்சுட்டு ஒரு எட்டு மணி நேரம் கழித்து நம்ம வந்து செய்ய ஆரம்பிச்சுக்கலாங்க. ஏன்னா கொஞ்சம் புளிக்கணும் அந்த மாவு. அதனால் ஒரு எட்டு மணி நேரம் கழித்து நான் செஞ்சுக்கிறேன். இப்போ எட்டு மணி நேரம் ஆகிடுச்சிங்க. மேலே பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக தெளிஞ்சிருக்கு. அந்த மாவு ஃபுல்லாக பாத்திரத்துக்கு கீழே வந்து படிஞ்சிருச்சுங்க. அந்த தண்ணி ஃபுல்லாக நம்ம வடிகட்டி எடுத்துகிட்டு இப்போ இந்த மாவில் மறுபடியும் வந்து நல்லா தண்ணி ஒரு ரெண்டு சொம்பு அளவுக்கு ஊற்றிடணும். ஊற்றிட்டு மாவை நல்லா கலந்து விட்டுடலாம். ஏன்னா இதுலேயும் வந்து அந்த கோதுமை நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, அந்த பிசுறுகள் நிறையா இருக்கும். அதனால் மாவை நல்லா கலந்து விட்டுடலாம். அடியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்தளவுக்கு மாவு நல்லா நைஸாக இருக்கும். அப்படியே கெட்டியமாக ஒட்டிகிட்டு இருக்குங்க. நம்ம எட்டு மணி நேரம் வந்து வச்சதுனால எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். பார்க்குறதுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எப்படி இருக்குமோ அதே நைஸில் இருக்கும். இப்போ கட்டிகள்லாம் இல்லாமல் நம்ம மாவை நல்லா கலந்துட்டு மறுபடியும் ஒரு ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டிக்குங்க. நம்ம ரெண்டாவது வடிகட்டக்கூடியது நல்லா நைஸான ஃபில்டராக இருக்கணுங்க. நம்ம இடியாப்பத்துக்கு மாவு ஜலிப்போம் இல்லைங்களா, அந்த ஃபில்டரில் வந்து வடிகட்டி எடுத்துக்கணும். பாருங்கள், எவ்வளோ கோதுமை பிசுறுகள் அதில் இருக்குது. இதோடய நம்ம அல்வா கிண்டிட்டோம் அப்படின்னா அல்வா வந்து அந்த அளவுக்கு பார்க்குறதுக்கு நம்மளுக்கு அந்த கண்ணாடி பதத்துக்கு இருக்காதுங்க. அதனால் ஃபுல்லாக வடிகட்டிட்டு தான் நம்ம திரும்ப செய்யணும்.
அந்த சக்கையை தூக்கி போட்டுடலாங்க. நம்ம வடிகட்டி பால் வந்து நம்மளுக்கு இப்போ நல்லா ப்யூராக கிடச்சிடுச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இரும்பு கடாயை வச்சுருக்கேன். இரும்பு கடாயில் செய்தீங்கன்னா மட்டும்தாங்க நம்மளுக்கு வந்து அந்த திருநெல்வேலி அல்வா டேஸ்ட் வந்து கிடைக்கும். இப்போ முந்நூறு கிராம் கோதுமை எடுத்தங்களா, முந்நூறு கிராம் தண்ணி சேர்த்துருக்கேன். எண்ணூறு கிராம் சர்க்கரை சேர்த்துக்குங்க. இப்போ இரநூறு இரநூறு கிராமாக நான் சேர்க்குறேங்க. நம்மளுக்கு அளவு தெரியணும் அப்படின்றதுனால நான் இரநூறு கிராம் பாக்கெட்டே வாங்கிட்டு வந்து எண்ணூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டேன். இப்போ கோதுமை பாலையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. முந்திரி பருப்பு வந்து நூறு கிராம் அளவுக்கு எடுத்து நெய்யில் வறுத்து அதையும் எடுத்து வச்சுக்கிறேன். நெய்யும் வந்து ஒரு கால் லிட்டர் அளவுக்கு நல்லா காய்ச்சி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிவிட்டு அதன் பிறகு தான் மாவு ஊற்றி கலந்து விட்டுகிட்டே இருக்கணும். இப்போ சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிடுச்சிங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சுதுன்னா போதும். நம்ம வந்து கோதுமை பால் அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கை விடாத கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. ஃபஸ்ட்டில் கொஞ்சம் நம்மளுக்கு கெட்டித்தன்மை ஆகாமல் இருக்கும். ஒரு மூணு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு வந்து இந்த கோதுமை மாவு என்ன செய்யுங்க, நல்லா கெட்டியாகும். கை விடாத கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். பாருங்கள், மூணு நிமிஷம் தான் ஆச்சு. அதுக்குள்ளே நல்லா பால் மாதிரி திக்காயிடுச்சு பாருங்கள். இது கொதிக்கும் போது நம்ம கொஞ்சம் கவனமாக வந்து செய்கிறது நல்லது. ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது லோ ஃப்ளேமில் வைக்கணும்னு இல்லை. நல்லா ஹையில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கொதி விடுறது வந்து மேலே படுற மாதிரி இருக்கும். அது கரண்டி மட்டும் கொஞ்சம் லென்த்தாக இருக்கட்டும். அதை வச்சு நீங்கள் கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து மேலே படாமல் இருக்குங்க. இப்போ கோதுமை வந்து நல்லா அல்வா பதத்துக்கு வருதுங்க. இப்போலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து சேர்த்து கலந்து விட்டுட்டே இருக்கிறேங்க. கலருக்கு வந்து குங்குமப்பூ சேர்த்துக்கிட்டேன். இப்போ உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா ஃபுட் கலர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. பார்க்குறதுக்கு அல்வா மாதிரி கலராக இருக்கும். நம்ம வந்து வேண்டான்றதுனால நான் குங்குமப்பூ சேர்த்துட்டேங்க. முந்திரி பருப்பு நல்லா நெய்யில் வறுத்து வச்சுருந்தேன். அதுவும் வந்து அந்த அல்வாவில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இருக்கிற நெய்யை ஃபுல்லாக அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. நெய் முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. நெய் வந்து பிரிஞ்சு வெளியே வர அளவுக்கு நம்ம இன்னும் திக்காகணும் அல்வா. நீங்கள் இதன் பிறகு வந்து நம்ம கை எடுக்காமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. அப்படி இல்லைனாக்கா நம்ம அடி பிடிக்கும். அடியில் வந்து வானலில் எப்படி கேட்டாலும் வந்து அடி பிடிக்கும். அதனால் நல்லா வந்து கைவிடாத கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம கோதுமை அல்வா ரெடி பண்ணி முடிக்க எனக்கு வந்து இந்த முந்நூறு கிராமுக்கு முக்கால் மணி நேரம் ஆச்சுங்க. முக்கால் மணி நேரம் ஒரு ஐம்பது நிமிஷம் இருக்கும், அது ஆகிடுச்சு. கண்டிப்பாக வந்து நீங்கள் லோ சிம்மில் வச்சிட்டிங்கன்னா ஒன் ஹவர் கூட ஆகிடுங்க. நல்லா ஹையில் வச்சு நான் கலந்து விட்டுட்டே இருந்தேன். பாருங்கள், நல்லா கலரும் ஓரளவுக்கு நல்லா மாறி வந்துருச்சு. நல்லா திக்காகவும் ஆகிடுச்சு. இப்போவே பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை பாகு வந்துருக்கு இல்லைங்களா, அது வந்து அடியில் வானலில் வந்து நல்லாவே ஒட்டுது. ஒட்டும் போது நம்ம நல்லா அது சுரண்டி சுரண்டி நல்லாவே கலந்து விட்டுட்டே இருக்கணும். இதன் பிறகு நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்பவும் வந்து சர்க்கரை வந்து முருகிடும். அல்வாவும் நம்மளுக்கு வந்து அப்படியே கெட்டியாக அந்த மாதிரி ஆகிடுங்க. சர்க்கரை பாகு முறிஞ்சால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஆகிடும். இதுதான் பதம். இப்போ கையில் எடுத்து உருட்டி பார்க்குறோம் பாருங்கள், நல்லா பால் மாதிரி வருது இல்லையா, இதுதான் கரெக்டான பதம். இந்த சமயத்தில் நம்ம வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னும் போது அல்வா வந்து ஆறி வரும்போது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க.
இப்போ அல்வா வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிடணும். எப்பயுமே இரும்பு பாத்திரத்தில் செய்கிறத உடனே நம்ம வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடணும். அப்படி இல்லைன்னா அது வந்து கருத்து போயிடுங்க. அல்வா மட்டும் இல்லைங்க, நம்ம செய்யக்கூடிய பொரியலாக இருந்தாலும் சரி, குழம்பாக இருந்தாலும் சரி, இரும்பு பாத்திரத்தில் செஞ்சிங்கன்னா உடனே வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கிறது தான் நல்லது. இப்போ அல்வா வந்து வேறு சில்வர் பாத்திரத்தில் நான் மாற்றிட்டேன். இந்த கோதுமை அல்வா சாப்பிட்றதுக்கு வேறு லெவலில் இருந்துச்சுங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஃபுல் அண்ட் ஃபுல் நெய்யும் முந்திரி பருப்பு சேர்த்து செய்கிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம திருநெல்வேலியில் வாங்கி சாப்பிட்டா எந்த அளவுக்கு இருக்குமோ சேம் அதே தாங்க. அங்கே செய்யக்கூடியது சம்பா கோதுமையும் இந்த ஒயிட் கோதுமையும் கலந்து செய்வாங்க. நம்ம இன்றைக்கி வந்து ஒயிட் கோதுமையில் மட்டும் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதுவுமே டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கு. இப்போ நான் வந்து முந்நூறு கிராம் எடுத்திருந்தேன். அதிலே வந்து எனக்கு ஒரு கிலோ அளவுக்கு அல்வா கிடச்சிதுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் கம்மியான குவான்டிட்டியில் இந்த மாதிரி கோதுமை அல்வா ரெடி பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.